Sai Sai Sai.
ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவில் நம்ம தரிசனம் பண்ண போகிறது நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய ஒரு அற்புதமான பக்தர். அந்த பக்தர் பார்த்தீங்கன்னா இந்த புத்தாண்டு முன்னிட்டு, அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வேலைக்கிழமை நடந்த இந்த ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு ஷிரடிக்கு வந்திருக்காரு. ஷிரடிக்கு வந்துட்டு பாபாவுக்கு ஒரு மாபெரும் காணிக்கை வந்து அன்பளிப்பாக கொடுத்துருக்காரு. அது என்ன காணிக்கை அப்படின்னு சொன்னால், பாபாவுக்கு தங்கமும் வைரமும் பொருந்திய ஒரு அற்புதமான கிரீடத்தை அவங்க ரெண்டு பேர், அதாவது கணவனும் மனைவியும் சேர்ந்து பாபாவுக்கு அழகான தங்கமும் வைரமும் சேர்ந்த ஒரு கிரீடத்தை அன்பளிப்பாக கொடுத்துருக்காங்க இந்த புத்தாண்டுக்கு. யார் அந்த சாய் பக்தர்கள், எந்த ஊரை சார்ந்தவங்க, இந்த தங்கமும் வைரமும் பொருந்திய இந்த அற்புதமான கிரீடத்துடைய மதிப்பு என்ன, எல்லாமே இந்த வீடியோ பதிவில் ஒன் பை ஒன்னாக நம்ம பேச போகிறோம். சாய்ராம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க சாய்ராம், வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். ஓம் சாய்ராம். சாய்ராம். நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய புனிதமான நாள் குரு நாள். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வேலைக்கிழமை பாபாவுடைய குருநாளாக அமைஞ்சிருச்சு. இந்த குருநாளை ஓட்டி ஷிரடியில் பல லட்சக்கணக்கான சாய் பக்தர்கள் பாபாவுடைய அந்த அற்புதமான திருமுகத்தை பார்க்கறதுக்கு மணிக்கணக்காக காத்திருந்தாங்க. அதுவும் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இல்லை, ஐந்துலேருந்து ஆறு மணி நேரம் பாபாவுடைய தரிசனம் பெறத்துக்காக காத்திருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட மூணுலேருந்து அஞ்சு லட்சம் சாய் பக்தர்கள் கூட பாபாவை தரிசனம் பண்ண வந்திருப்பாங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ஒரு சாய் தம்பதியர்கள் வராங்க. அந்த சாய் தம்பதியர்கள் பார்த்தீங்கன்னா பாபாவுக்கு தங்கமும் அதே போல் வைரமும் சேர்ந்த ஒரு அழகான கிரீடத்தை பாபாவுக்கு அன்பளிப்பாக இந்த புத்தாண்டுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது புத்தாண்டை வந்து பாபாவுக்கு அன்பளிப்பாக கொடுக்குறாங்க. இப்போ அந்த சாய் பக்தருடைய பேரை நம்ம சொல்கிறோம். பாபாவுக்கு இந்த தங்கம் வைரம் பொருந்திய இந்த கிரீடத்தை கொடுத்த சாய் பக்தர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் இருக்கிற ஹரியானாவில் தேசிய தலைநகர் என்ற இடத்துல பிராந்தியத்தில் வசிக்கும் சாய் பக்தர்களான ஸ்ரீ பிரதீப் முகமதி மற்றும் திருமதி பிரதீப் முகமதி இவங்க இருவருமே பாபாவுக்கு சுமார் அறுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு கிராம் எடை உள்ள மிக அழகான ஒரு தங்கமும் வைரமும் சேர்ந்த ஒரு அற்புதமான கிரீடத்தை பாபாவுடைய இந்த புனிதமான குருநாள், அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த புத்தாண்டை முன்னிட்டு ஷிரடிக்கு நன்கொடையாக இந்த அற்புதமான கிரீடத்தை கொடுத்துருக்காங்க சேரம். இந்த பக்தர்கள் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியும் ஹரியானாவை சார்ந்தவங்க, நம்ம இந்தியாவில் உள்ள ஹரியானாவை சார்ந்தவங்க. சைரம். இவருடைய பேர் பார்த்தீங்கன்னா திரு பிரதீப் முகமதி இவருடைய பேர். இவங்க சமீபத்தில் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த புத்தாண்டை நோக்கி ஷிரடிக்கு வந்திருக்காங்க. பாபாவுக்கு சுமார் எண்பது லட்சம் மதிப்புள்ள தங்கமும் வைரமும் சேர்ந்த ஒரு அற்புதமான கிரீடத்தை பாபாவுக்கு அன்பளிப்பாக கொடுத்துருக்காங்க சைரம்.
இதோடைய மதிப்பு, இந்த கிரீடத்தோடைய மதிப்பு சுமார் எண்பது லட்சம். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த அற்புதமான கிரீடத்தில் சுமார் ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு கிராம் தூய தங்கமும், அதே போல் வைரம் பார்த்தீங்கன்னா சுமார் நூற்றி ஐம்பத்தி மூணு கேரட் விலை மதிப்பு இல்லாத வைரமும் இந்த கிரீடத்தில் பதிஞ்சிருக்காங்க. அற்புதமான ஒரு கிரீடம். அதை தான் நீங்கள் இந்த வீடியோ பதிவில் பார்க்குறீங்க. நம்ம பாபா மேலே வச்சிருக்க அன்பும் பக்தியும் நாளுக்கு நாளைக்கு அதிகமாக போவோம். நம்மளுடைய வேண்டுதல் சாய்நாதர் நிறைவேற்றும் பட்சத்தில் நம்மளால் முடிஞ்ச காணிக்கையை வந்து ஷிரடி சாய்பாபாவுடைய சமஸ்தானத்துக்கு ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே அன்பளிப்பாக கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட ஒரு அன்பளிப்பை இந்த புத்தாண்டை முன்னிட்டு ஹரியானாவில் சேர்ந்த சாய் பக்தர்களான ஸ்ரீ பிரதீப் முகமதி மற்றும் திருமதி ஸ்ரீ பிரதீப் முகமதி இருவருமே சேர்ந்து சுமார் எண்பது லட்சம் மதிப்புள்ள தங்கமும் வைரமும் பொருந்திய ஒரு அற்புதமான கிரீடத்தை பாபாவுடைய திருவடியில் சமர்ப்பணம் பண்ணியிருக்காங்க. இந்த தங்கமும் வைரமும் சேர்ந்த இந்த அற்புதமான கிரீடத்தை நம்ம ஷிரடி சாய்பாபாவுடைய தலைமை செயல்துறை அதிகாரி திரு கொரக்ஷா கதிர்கல்லிடம் இந்த எண்பது லட்சம் மதிப்புள்ள தங்கமும் வைரமும் பொருந்திய இந்த அற்புதமான கிரீடத்தை வந்து கொடுத்துருக்காங்க. திரு கொரக்ஷா கதிர்கல் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய இந்த அற்புதமான சேவையை பாராட்டி இவங்களுக்கு இந்த சால்வையெல்லாம் போத்தி பாபாவுடைய ஒரு அற்புதமான ஒரு சிலையை கொடுத்துருக்காங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த அற்புதமான தங்க கிரீடத்தை திரு கொரக்ஷா கதிர்கல் அவங்களுடைய ஆஃபீஸ் இருக்கும். அந்த ஆஃபீஸில் பாபாவுடைய புகைப்படம் இப்போ நம்ம காட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த புகைப்படத்துக்கு கீழே இந்த அற்புதமான தங்கமும் வைரமும் சேர்ந்த எண்பது லட்சம் மதிப்புள்ள இந்த கிரீடத்தை பாபாவுடைய இந்த புகைப்படத்துக்கு கீழே வச்சுருக்காங்க. அதன் பிறகு இந்த கணவனும் மனைவியும் இரண்டு பேருமே சமஸ்தானத்துக்குள்ளே, அதாவது பாபாவுடைய சமாதி மந்திருக்குள்ளே உள்ள இந்த கிரீடத்தை கொண்டு போயிட்டு பாபாவுடைய திருவடியில் ஒப்பச்சிருக்காங்க. அவங்க என்ன காணிக்கையில் தெரியல, பாபாவுடைய திருவடியில் இந்த எண்பது லட்ச ரூபா மதிப்புள்ள தங்கமும் வைரமும் சேர்ந்த இந்த அற்புதமான கிரீடத்தை பாபாவுக்கு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த புத்தாண்டு அன்னைக்கு வேலைக்கிழமை பாபா முதல் முதல் ஒரு எண்பது லட்சம் மதிப்புள்ள ஒரு தங்க கிரீடத்தை இந்த ஆண்டு பாபா வந்து தன்னுடைய தலையில் ஏந்திட்டார். பாபாவுடைய தலையில் அந்த கிரீடத்தை வந்து அற்புதமாக கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. சுமார் எண்பது லட்சம் மதிப்புள்ள தங்கமும் வைரமும் பொருந்திய இந்த அற்புதமான கிரீடத்தை நம்ம இந்தியாவில் ஹரியானா என்ற இடத்துல வசிக்கும் சாய் பக்தர்களான ஸ்ரீ பிரதீப் முகமதி மற்றும் அவருடைய மனைவி திருமதி பிரதீப் முகமதி இருவருமே ஒன்று சேர்ந்து பாபாவுக்கு இந்த புத்தாண்டுக்கு நன்கொடையா இந்த அற்புதமான கிரீடத்தை பாபாவுக்கு சமர்ப்பணம் பண்ணியிருக்காங்க. நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். ஓம் அனந்த கோடி பிரம்மாண்ட நாயகா ராஜாதி ராஜ யோகி ராஜ பரபிரம்மா ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு ஷிரடி சாய்நாத் மகராஜ் கி ஜெய். ஷிரடி சாய்நாத் மகராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.